தகப்ப இல்லாம இழந்து நிக்குது. எங்களுக்கு வேணும், எங்க வீட்டுக்காரங்க வேணும்.
மீனவனை விடுவிங்க.
நம்ம மீனவர்களை நம்ம மாவட்ட தலைவர் ரிலீஸ் பண்ணி தர்றோம்னு உத்தரவாதம் கொடுத்திருக்காரு.
உங்களுக்காக இங்க இருங்க, நல்லா கேட்டுங்க, மாட்ட சொல்லியிருக்கேன், நல்லபடியா இது பண்ணுவோம், நீங்க கொஞ்சம் பொறுமைக்கு.
கேளுங்க, உத்தரவாதம் கொடுத்திருக்காரு. நம்ம இந்த போராட்டத்தை இன்னைக்கு இதோட கைவிட்டுட்டு, இந்த கேளுங்க, கேட்டுட்டு பேசுங்க. இந்த போராட்டத்தை அடுத்த கட்டமாக இவங்க இன்னும் ஒரு வார காலத்துக்குள்ள நம்மளுக்கு நம்ம மீனவனையும் படகையும் மீட்டு கொடுக்கலைன்னா இங்க இருந்து இந்த போராட்டம் மறுபடியும் தொடரும். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. சரியா? இங்க இருந்தே தொடர்ந்து
கலெக்டர் இருக்காப்ல இல்ல, அவங்கள சொல்ல சொல்லுங்க.
நம்ம மீனவனை விடுற வரை தொடரும். கடலுக்கு போகாது, கடலுக்கு போகாது.
ஏய், கலெக்டர் இருக்காப்ல, கலெக்டர் சொல்ல வேண்டியதானே?
பிள்ளைகள்லாம் கஷ்டப்படுறாங்க சொல்லித்தான் வேலை நீக்கம் பண்ணி இதுவரை வரலாறு காணாத அளவுக்கு நாகை மாவட்ட வேலை நிறுத்தம் பண்ணியிருக்காங்க. எல்லா ஒட்டுமொத்த தமிழகம் தங்களா எல்லா பகுதிகளையும் வேலை நிறுத்தம் பண்ணியிருக்காங்க. நம்ம போராட்ட நோக்கம் முதல் படியே முதல் படியே வெளியுறவுத்துறை அமைச்சர் நம்மளை புறக்கணிச்சு நம்மளை கூட்டு போய் பேச்சுவார்த்தையில உத்தரவாதம் கொடுத்திருக்காங்க, உங்க படகுகளை மீனவர்கள் விடுவித்து தருவாங்க சொல்லி. ரெண்டாவது, நம்ம அமைதியான முறையில இதுவரை போராட்டத்துல வந்திருக்கோம். அடுத்த கட்டமா இப்ப என்ன சொல்லியிருக்கோம்னா, வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி பத்தொன்பது மீனவர்களை நிபந்தனையின்றி விடுதலை பண்ணணும். அதோட இருக்கிற மீனவர்களை விடுதலை பண்ணணும். அப்படி தவறும் பட்சத்தில் அடுத்த கட்ட போராட்டம் அது அனைத்து சங்க தலைவர்களும் மற்றும் நம்மளுடைய பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரும் தொழிலாளர்களும் அந்த போராட்டம் சாகு வர உண்ணாவிரத போராட்டமாக இருக்கும். அடுத்த கட்டமாக இங்கிருந்த தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவரை நோக்கி மிகப்பெரிய அளவில் இதே மாதிரியா அனைத்து உரிமையாளர்கள், விசைப்படகு உரிமையாளர்கள் எல்லா மாவட்டத்தையும் சேர்த்து கண்டிப்பா போராட்டம் திட்டமிட்டபடி பெரிய மிகப்பெரிய நடத்துவோம். தயவு செய்து மகளிர் அமைப்புகளுக்கு தெரியும் இந்த போராட்டத்தில் யார் யாரு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு. தயவு செய்து உங்க பாதம் தொட்டு கேட்கிறேன். தயவு செய்து அரசுக்கும் மீனவ சங்க தலைவர்களுக்கும் மற்றும் இங்கே இருக்கிற சார்பு தொழிலாளர்களுக்கும் தயவு செய்து ஒத்துழைக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்கிறேன். உங்களுடைய பாதத்தை தாழ்மை தொட்டு கேட்கிறேன். தயவு செய்து ஒத்துழைக்குமாறு தயவு செய்து கேட்கிறேன்.
திருவிழா திருவிழா கத்திரி திருவிழா பத்தி பேசிக்கலானே, அதை கேளுங்க.
மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லுவாங்க.
அண்ணே, அதை சொல்லிடுறேனே.
எப்ப திட்டமிட்டபடி கச்சத்தீவு திருவிழா புறக்கணிக்கப்படுகிறது. அப்படி அனுமதி வழங்கினால் எங்களுடைய பணத்தின் மேல் தான் அந்த கச்சத்தீவு திருவிழாக்கு போக வேண்டும் என்று அதை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு உறுதியாக சொல்லிவிட்டேன். தயவு செய்து நம்ம மீனவர் வரும் வரை போராட்டம் தொடரும், வேலை நிறுத்தம் தொடரும். கண்டிப்பாக தயவு செய்து அமைதியாக்க கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து மகளிர்கள், தயவு செய்து இதுவரை ஒத்துழைத்த மகளிர்களுக்கும் அனைத்து கட்சி பிரமுகர்களுக்கும் சார்பு தொழிலாளர்கள்.
அஞ்சு மூணு லட்ச ரூபா. ஆனால் அந்தைய காலங்களில் இருந்த கவர்மெண்ட் இருபது லட்ச ரூபா வாங்கி இந்த அஞ்சு லட்ச ரூபா என்பது எங்க அவங்க வாழ்வாதாரம். ஏன்னா கடன் வாங்கினவங்களாம் கேட்டவங்க அப்படி போய் கொடுக்குற மாதிரி சூழ்நிலை. ஒரு எல்லை தாண்டி போறங்கிற ஒரு குற்றச்சாட்டு அரசு ரீதியில எங்க மேல வைக்கிறாங்க. நல்லாவே தெரியும். அஞ்சு நாடிகளுக்கு கரையில இருந்து மூணு நாடிகளுக்கு நாட்டுப்படகு தொழில் செய்யறாங்க. அஞ்சு நாடிகள் வரை வெறும் பாறைகளா இருக்கு. ஏழு நாடிகள் நாங்கள்.